அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ மேக்ஸ்ல வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்ட் 1, 2, 3, 4 அதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இந்த பார்ட் 4 வரைக்கும் இருக்க சம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான சம்னே நம்ம சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் எஸ்ஐ கொடுத்துருவாங்க, இல்லை அமௌண்ட் கொடுத்துருவாங்க. இந்த 5 டேட்டா அல்லது 4 டேட்டால ஏதாச்சும் ஒன்றை கொடுக்காம மற்ற நாள் கொடுத்துருவாங்க. மற்ற 4ஓ 3ஓ கொடுத்து மீதி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி சம்பந்தம் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனா இந்த பார்ட் வீடியோ வந்து நம்ம பார்க்க போறது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் யோசிச்சு செய்யற மாதிரி இருக்கும். அதே பிஎன்ஆர் ஃபார்முலா தான், அதே மெத்தட் தான், கொஞ்சம் யோசிச்சு செய்யற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த பார்ட்ல இருந்து வரப்போற சம்லாம் பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப டஃப்னு சொல்ல முடியாது. நம்ம யோசிச்சாலே ஆன்சர் கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த பார்ட்ல நீங்க பார்க்க போற சம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக டிஎன்பிசியில எக்ஸாம்ல கேட்டுட்டு இருக்க சம். அதாவது 2020க்கு பின்னாடி இந்த மாதிரி சம் தான் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு இப்போ வரைக்கும் நீங்க முன்னாடி பார்த்தது எல்லாமே பழைய பழைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் வந்துச்சு. இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான். ஆனா இப்ப பாக்குறது ரீசெண்ட் டைம்ல அதிகமா இந்த மாதிரி பேசிக்கா பிஎன்ஆர் ஈக்குவல் டு எஸ்ஐ அந்த மாதிரி ஃபார்முலால டைரக்டா கேட்கறது இல்லை கொஸ்டின். கொஞ்சம் லைட்டா உங்களை ட்விஸ்ட் பண்ணி சுத்தி வச்சு உங்களை யோசிக்க வச்சு மண்டையை குழப்ப வச்சு இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி சம் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா கவனமா பார்த்துக்கங்க. வீடியோஸ் பார்த்து நீங்க செஞ்சு பார்த்தாலும் சரி, இல்லை நோட்ல எழுதி வச்சாலும் சரி, உங்களுக்கு எக்ஸாம் டைம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சு செய்ய பாருங்க மேக்ஸ். சரிங்களா? இந்த ஷார்ட்கட்டு இந்த மாதிரி அதெல்லாம் நம்பி போகாதீங்க. சரி, ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் சம் செய்வோம். ஓகே, அப்படியே ஸ்கிரீன்ல பாத்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது தனிவட்டி வீதத்தில் 5 வருடங்களில் 8880ஆகவும் 4 ஆண்டுகளில் 7920ஆகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பிஎன்ஆர் கொடுத்து எஸ்ஐ கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க, இல்ல ஆர்என்ஆர் கொடுத்து எஸ்ஐ கொடுத்து பிஎன்ஆர் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. இதை பாருங்க, 2 வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு இவ்வளவு வட்டி வருது, வேற இன்னொரு வருஷத்துக்கு இந்த வட்டி வருது அப்படின்னா இதுக்கு வட்டி அசல் என்ன? புரியுதுங்களா? வட்டி அசல் என்ன, வட்டி வீதம் அசல் என்ன, ரெண்டு டேட்டா கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. சரிங்களா? நீங்க ரொம்ப பயப்படுற மாதிரிலாம் இருக்காது. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதிருவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, 6 வருஷத்துல எப்படி மாறுது அமௌண்ட்? 8880 மாறுதான். சரிங்களா? அப்புறம் 4 வருஷத்துல, இது 6 வருஷத்துல மாறுற அமௌண்ட். 4 வருஷத்துல எப்படி மாறுது அமௌண்ட்? ஓகே, 4 வருஷத்துல எப்படி மாறுது? 7920ன்னு மாறுது. சரிங்களா? இது 6 வருஷத்துல மாறுற அமௌண்ட், இது 4 வருஷத்துல மாறுற அமௌண்ட். சரிங்களா? இப்போ ஒண்ணும் இல்ல. இப்போ 6ஐயும் 4ஐயும் கழிச்சா என்ன வரும்? 2 வருமா? ஓகே, அப்ப 2 வருஷத்துல. அப்ப அதே மாதிரி இங்கேயும் கழிச்சிருங்க. 0 0. ஓகே, 8ல 2 பர்சன்ட் அளவு 6. ஓகே, இது 88, 88ல 79% அளவு எவ்வளவு? நார்மலா வச்சா 18, 18ல 9 வச்சா 9, இங்க எவ்வளவு 7 வந்துடும். அதாவது 920. சரிங்களா? அப்ப 2 வருஷத்துல எவ்வளவு கிடைக்குது வட்டி? 2 வருஷத்துல கிடைக்கிற வட்டி 960. அப்ப ஒரு வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு கிடைக்கும்? ஓகேங்களா? இது 2 வருஷத்துக்கு கிடைக்கிறது. அப்ப ஒரு வருஷம்னா இதுல பாதி அளவு 960ல பாதி அளவு ரெண்டா அடிச்சோம்னா எவ்வளவு வரும்? 48, 480 ரூபா. 480ங்கிறது ஒரு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய வட்டி. புரிஞ்சா? மறுபடியும் சொல்றேன், ஒரு அமௌண்ட் 6 வருஷத்துல இந்த அமௌண்டா மாறுதான், 4 வருஷத்துல இந்த அமௌண்டா மாறுதான். ரெண்டையும் கழிச்சிருவோமே. ரெண்டையும் கழிச்சோம்னா அப்ப நமக்கு வட்டி கிடைச்சிருவோமா? 2 வருஷத்துல எவ்வளவு மாறி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவோமா? அப்ப 2 வருஷத்துக்கு கிடைக்கும் போது 960 தான் கிடைச்சிருது. 2 வருஷத்துக்கு 960 கிடைக்குன்னா அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஒரு வருஷத்துக்கு 480 கிடைக்கும். இப்ப அதே வச்சு செய்வோமா? இப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்குதுன்னா 6 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்கும், அல்லது 4 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்கும்? சும்மா செஞ்சு பார்ப்போம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு 6 வருஷம்னு வச்சுக்குவோம். 6ஐயும் இந்த 480ஐயும் பெருக்குவோம். ஓகே, 6 வருஷத்துல கிடைக்கிற வட்டி, 6 வருஷத்துக்கு வட்டி மட்டும் எவ்வளவு? இது வந்து மொத்த தொகை, புரிஞ்சுக்கங்க. இது மொத்த தொகை, இது ஒரு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய வட்டி. ஒரு வருஷத்துக்கு 480 ரூபா கிடைக்குதுன்னா 6 வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு கிடைக்குது? 6 வருஷத்துக்கு கிடைக்கும் வட்டி 6 இன்ட்டு 480. சைடில் அப்படி பிரிக்கிறோமா? 480. இந்த 0 லாஸ்ட் சேர்த்துக்குவோம். 6 ஐ 8 40, 6 8 48, மீதி 4. 6 நாங்க 24, 24 4 28, 28. ஏற்கனவே இங்க 480 ரூபா 0 இருக்குதா? அப்ப 6 வருஷத்துல எவ்வளவு கிடைக்குதா? 2880 ரூபா கிடைக்குது. இது வட்டி. சரிங்களா? இது வந்து வட்டி. வட்டி வந்து 6 வருஷத்துக்கு இவ்வளவு கிடைக்குது. இங்க என்ன சொல்லிருக்காங்க? 6 வருஷத்துக்கு கிடைக்க மொத்த தொகை. அப்ப மொத்த தொகையில இருந்து இந்த வட்டியை கழிச்சிருவோமா? மொத்த தொகையில இருந்து வட்டியை கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அசல். இங்க பாருங்க, இது மொத்த தொகை, அசல், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். நம்மள்ட்ட மொத்த தொகை இருக்குது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்ப நம்ம தேவை அசல். அப்ப என்ன பண்றோம்? அசல்ல இருந்து எஸ்ஐ கழிச்சிடும். எஸ்ஐ கழிச்சோம்னா, சாரி அசல் கிடையாது, மொத்த தொகையில இருந்து வட்டியை கழிச்சோம்னா நமக்கு அசல் கிடைச்சிடும். மொத்த தொகை அளவு 8880, வட்டி அளவு 2880. இதை கழிச்சோம்னா எவ்வளவு வரும்? கழிச்சோம்னா 6000 வரும். 6000. அப்ப அசல்ங்கிறது 6000. அசல் 6000 கண்டுபிடிச்சோமா? ஓகே, கூடுதல் என்ன கேட்கறாங்க? வட்டி வீதம் கேட்கறாங்க. ஒண்ணும் இல்ல, நம்மள்ட்ட அசல் கிடைச்சிருச்சு, எவ்வளவு வட்டியும் கிடைச்சிருச்சு, 6 வருஷம் கிடைச்சிருச்சு. 6 வருஷம்னு வச்சு செய்யலாம், இல்ல 4 வருஷம் வச்சு செய்யலாம், எதை வேணா வச்சு செய்யலாம். முதல் சம்னால கொஞ்சம் நான் டீட்டெயிலாவே சொல்றேன். சரிங்களா? இப்ப நமக்கு எவ்வளவு அசல் எவ்வளவு? 6000 இருக்கா?
நமக்கு எஸ்ஐ எவ்வளவு? 2880. 6 வருஷத்துக்குரிய எஸ்ஐ 2880 கிடைச்சிருச்சு. அசல் 6000 கிடைச்சிருச்சு. இப்ப நார்மலா நம்ம என்ன பண்றோம்? நம்மளுக்கு எஸ்ஐ கிடைச்சிருச்சு, அசல் கிடைச்சிருச்சு, வருஷம் 6 கிடைச்சிருச்சு. அப்ப மீதி என்ன கேட்கறாங்க? 6% கேட்கறாங்க. 6 மட்டும் தான் தேவை. நார்மலா SI equal to PNR by 100 அது செஞ்சிருவோம். இப்ப எஸ்ஐ 6 வருஷத்துக்குரிய எஸ்ஐ 2880, அசல் 6000, 6 வருஷம் இன்ட்டு 6 பை 100. இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகுது. நமக்கு 6 தான் கேட்டிருக்காங்க. அப்ப 6 மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்றோம்? மத்ததெல்லாம் இங்க கொண்டு வந்துடும். 2880 இருக்குதா? இங்க ஈக்குவல் இந்த பக்கம் மேல இருக்குது, ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது கீழே வந்துடும். அப்ப எவ்வளவு? 60 இன்ட்டு 6. இந்த ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல். ஆறாவது எப்படி அடிப்போம்? ஓர் ஆறு ஆறு. இங்க வேற என்ன வரும்? 28ல எத்தனை 6 இருக்குது? 4 6 24. அப்ப 4 6 24. 4 28ல 24 போச்சுன்னா மீதி அளவு 4. சரிங்களா? 4 வருதா? அப்ப 48ல எத்தனை 6 இருக்குது? ஐயெட்ட 40, 6 8 48. ஓகே, அப்ப எவ்வளவு? 8 6 48 வந்துருச்சுங்களா? ஓகே, இந்த இதுவும் கேன்சல் ஆயிரும். சாரி, இந்த அப்படியே தான் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஒரு 6 இங்க எவ்வளவு? 6 8 48, அதாவது 8%. அப்ப 6 ஈக்குவல் டு 8%. ஓகேவா? புரிஞ்சுங்களா எப்படி 6% கொண்டு வந்தேன்? ஒண்ணும் இல்ல, நார்மலா என்ன பண்றாங்க? 6 வருஷத்துக்கு இவ்வளவு அமௌண்ட் கிடைக்குது, 4 வருஷத்துக்கு இவ்வளவு அமௌண்ட் கிடைக்குது. அப்ப இது ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா 2 வருஷத்துல எவ்வளவு வட்டி உயர்ந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருவோமா? அதே மாதிரி ரெண்டையும் கழிச்சு 2 வருஷத்துக்கு எவ்வளவு வட்டி உயர்ந்திருக்குங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. 2 வருஷத்துக்கு வட்டி இவ்வளவு கிடைக்குதுன்னா அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? அப்ப இது ரெண்டாயிரம் அடிச்சோம்னா ஒரு வருஷத்துக்கு கிடைச்சிருவோமா? ஓகே, இப்போ ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு வட்டினா 6 வருஷத்துக்கு எவ்வளவு? புரியுதுங்களா? 6 வருஷத்துக்கு பாருங்க. அப்ப 6ஆல இந்த வட்டியவும் ஆறையும் பெருக்கணும்னா 6 வருஷத்துக்கு எவ்வளவு வட்டியும் கண்டுபிடிச்சிட்டோம். அதான் 2880. ஓகே, இப்ப நம்மள்ட்ட எஸ்ஐ 6 வருஷத்துக்குரிய என்ன இருக்குது? வட்டி இருக்குது. அது போக 6 வருஷத்துக்கு கிடைச்ச அமௌண்ட் இருக்குது. சரிங்களா? அப்ப மொத்த தொகையில இருந்து வட்டியை கழிக்கிறோம், அசல் கிடைச்சிருச்சு. அப்ப பாருங்க, நம்மளுக்கு அசலும் கிடைச்சிருச்சு, 6 வருஷத்துக்குரிய வட்டியும் கிடைச்சிருச்சு, அது போக 6 வருஷம் எண்ணும் கிடைச்சிருச்சு. அப்ப நமக்கு 6% கேட்கறாங்க. இந்த பிஎன்ஆர் ஈக்குவல் டு ஃபார்முலால 6 மட்டும் வச்சுட்டு மத்தெல்லாம் அடிச்சு கொடுக்கும் போது நம்மளுக்கு 6 8% கிடைச்சிருச்சு. ஓகே, இதுவே நம்ம வேற எப்படி செய்யலாம்னா இங்க பாருங்க, இப்ப ஒரு வருஷத்துக்கு 480 கிடைச்சிருக்குதா? அதை அப்படி செய்வோமா? ஒரு வருஷத்துக்கு 480 கிடைச்சிருக்கா? இப்ப என்ன பண்றோம்? அதே பிஎன்ஆர் ஃபார்முலா தான், அதே பிஎன்ஆர் பை 100 தான். இப்ப என்ன பண்றோம்? ஒரு வருஷம் வட்டி எவ்வளவு? 480? ஓகேவா? நம்மளுக்கு அசல் எவ்வளவு? 6000 கிடைச்சிச்சா? ஓகே, அப்ப 6000. ஓகே, வருஷம் அளவு ஒரு வருஷம், ஏன்னா ஒரு வருஷம் தான் 480. அப்ப ஒரு வருஷம் 6 நமக்கு தெரியல. ஓகே, பை 100. இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் வேற என்ன? இது அப்படியே கீழே கொண்டு வருமா? 480 பை 60. ஓகேவா? இப்ப இந்த ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல். ஓர் ஆறு ஆறு எட்டு ஆறு 48, 8 வந்துருச்சா? புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு சம்மு. இப்ப இதே இன்னொரு மெத்தட்ல செய்வோம். இங்க பாருங்க. ஓகே, இப்ப எவ்வளவு? 2 வருஷத்துக்கு 960 கிடைச்சா அப்ப அதை வச்சுங்க 960 வட்டி எவ்வளவு? 960. அசல் அளவு 6000, 6000. வருஷம் அளவு 2 வருஷம். ஓகே, 6% தெரியல பை 100. அப்ப 2 0 2 0 கேன்சல். ஓகேங்களா? இது அப்படியே கீழே வந்துருவோம். 960 இங்க 60 இன்ட்டு 2. ஓகேவா? இங்க 6%, ஒரு 0 ஒரு 0 கேன்சல். இங்க எவ்வளவு? ஓ ரெண்டு 2, இங்க 48 இன்ட்டு 2 96. ஓர் ஆறு ஆறு எட்டு ஆறு அளவு 48. அப்படி பாருங்க, அப்படியே 6% கிடைச்சா இப்ப வேற மெத்தட்ல செய்வோம். இப்ப 4 வருஷத்துக்கு செய்வோமா? ஓகே, 4 வருஷத்துக்கு பாருங்க. ஓகே, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு வட்டி கிடைச்சது? 480. அப்ப 4 வருஷத்துக்கு எவ்வளவு சரியா? 4 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்கும் பார்ப்போம். 480 இன்ட்டு வட்டி எவ்வளவு 4 வருஷத்துக்கு. ஓகே, இல்ல ஒண்ணும் இல்ல, இங்க பாருங்க, 2 வருஷத்துக்கு 960. அப்ப ரெண்டோட ரெண்டை பாருங்க, 4 வருஷம் கிடைச்சிருமா? அப்ப இன்னொரு 960 அவ்வளவு 0, இங்க எவ்வளவு 2. ஓகே, இங்க 18 19, 1920 4 வருஷம் கூடிய வட்டி. அதே செய்வோமா? 4 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைச்சிருவோம்? அப்போ 4 வருஷத்துக்கு 900 எவ்வளவு? 1920 கிடைச்சிருக்கு. ஓகே, 1920 எஸ்ஐ கிடைச்சிருக்கு. அசல் அளவு அதே 6000. எத்தனை வருஷம்? 4 வருஷம். 6% அளவு 6 6 தான் எதை கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, அதே 2 0 2 0 2 0 கேன்சல். இப்போ வேற என்ன பண்ணுவோம்? இது அப்படியே கீழே கொண்டு வந்துருவோம். 1920 பை 60. இங்கே அந்த 4 அப்படியே கீழே வந்துடும். 6%. ஓகே, ஒரு 0 ஒரு 0 கேன்சல். ஓகே, ஒரு நாள் 4. இங்க எவ்வளவு? ஒரு நாள் நான்கு 19ல எத்தனை? 4 இருக்குது. நானாங்க 16. அப்ப 4 போட்டோம். 19ல 6 போச்சுன்னா எவ்வளவு? 19ல சாரி 19ல 16 போச்சுன்னா மீதி 3. அந்த 3 ரெண்டுக்கு முன்னாடி சிரிச்சு எழுதிக்கிறோம். 32. 32ல எத்தனை நாள் இருக்குது? 8 நாங்க 32. அப்ப 8. சரிங்களா? அப்ப இங்க பாருங்க, ஓர் ஆறு 6, இங்க 8 6 48. ஓகேங்களா? 6 ஈக்குவல் டு 8%. புரியுதுங்களா? இது இங்க ஃபர்ஸ்ட் சம் கொஞ்சம் பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா புரிஞ்சுக்குங்க. இது பேசிக் கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அடுத்த வருஷம் ஈஸியா போட்டலாம். ஓகேங்களா? நம்ம இதை வச்சோம் நம்ம 6% கண்டுபிடிக்கலாம், இதை வச்சும் 6% கண்டுபிடிக்கலாம், இதை வச்சும் கண்டுபிடிக்கலாம், 480 வச்சும் கண்டுபிடிக்கலாம். ஆனா அப்படி செய்யும் போது வருஷத்தை பார்த்து போடணும். சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு வச்சு செய்யும் போது வருஷம் 1 போட்டுக்கணும், வட்டி இதை போட்டுக்கணும். 2 வருஷம் செய்யும் போது வருஷம் 2 போட்டுக்கணும், வட்டி இதை போட்டுக்கணும். அப்புறம் வேற என்ன? 4 வருஷம் செய்யும் போது வருஷம் 4 போட்டுக்கணும், வட்டி இவ்வளவு போட்டுக்கணும். 6 வருஷம் செய்யும் போது எவ்வளவு? வட்டி 28.80 போட்டுக்கணும், இங்க 6 வருஷம் போட்டுக்கணும். சரிங்களா? இதுதான் பேசிக் கான்செப்ட். ஓகேங்களா? இந்த சம்மு ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்மு. TNPSCல நிறைய டைம் குறைஞ்ச ஒரு 4-5 தடவைக்கு மேல இந்த சம்ம கேட்டிருக்காங்க. இப்ப இந்த சம்ல பாத்தீங்கன்னா வட்டி பெர்சன்டேஜும் அசலும் கேட்டாங்க. இதே சம்ம அடுத்த வருஷம் கொடுத்து வெறும் வட்டியை மட்டும் கேட்டிருக்காங்க. இதே சம்ம அடுத்த வருஷம் கொடுத்து வெறும் 6% மட்டும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான சம்மு. சரிங்களா? எப்படி மாத்தி கொடுத்தாலும் செய்ய கத்துங்க.
அடுத்த போயிடுவோம். ஒரு தொகை தனிவட்டிப்படி 3710ஐ 3 வருடத்திலும் 4890ஐ 7 வருடத்திலும் வட்டியுடன் கொடுக்கிறது. அசல் மற்றும் வட்டி வீதம் என்ன கேட்கிறாங்க. ஒண்ணும்ல, ஏற்கனவே செஞ்சதான். ஓகேங்களா? 7 வருஷத்துல எவ்வளவு கொடுக்குது? 7 வருஷத்துல எவ்வளவு கொடுக்குதா? 4890 கொடுக்குது. ஓகே, 3 வருஷத்துல எவ்வளவு கொடுக்குதா? 3810. ஓகேவா? அப்ப இது ரெண்டையும் கழிச்சு வந்துருவோமா? 7 வருஷத்துல எவ்வளவு, 3 வருஷத்துல எவ்வளவு கழிச்சோம்னா 4 வருஷத்துக்கு வட்டியை கண்டுபிடிச்சிடலாம். கழிச்சு செய்வோம். இங்க 0, 9ல 1 போச்சுன்னா 8, 48ல 38 போச்சுன்னா அளவு 10, 10 80 கிடைச்சிச்சா? ஓகே, ஒண்ணும் இல்ல. ஓகே, 4 வருஷத்துல இவ்வளவு கிடைச்சிருக்கு. ஓகே, என்ன கேட்கிறாங்க? அசல் மற்றும் வட்டியை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்றோம்? அப்படியே 2 வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணுவோமா? 2 வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணுவோம். 2 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, இல்ல ஒண்ணும் இல்ல, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு பார்த்துருவோம். இதை நாலால் அடிச்சோம்னா ஒரு வருஷத்துக்கு கிடைச்சிருமா? ஓகே, அப்படியே நாலால் அடிப்போமா? ஓகே, இங்க எவ்வளவு? ஒரு நாள் 4. இந்த வருஷம் ரெண்டாவது எப்படி அடிப்போம்? 4ல பாதி 2, இதுல அளவு 10ல பாதி அளவு 5, 80ல பாதி அளவு 40. ஓகேவா? இப்ப ரெண்டாவது எப்படி அடிப்போம் மறுபடியும் 1, இங்க எவ்வளவு? 5ல பாதி அளவு 2, மீதி 1, 140ல பாதி 70. அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவா? ஒரு வருஷத்துக்கு வட்டி 770 கிடைக்குது. ஓகேவா? அப்ப என்ன பண்றோம்? டைரக்டா 3 வருஷத்துக்கு வேணும்னா நம்ம 3ஆல பெருக்கி செஞ்சிடலாம். இல்ல நான் 7 வருஷத்துக்கு வேணும்னா 7ஆல பெருக்கி 7 வருஷம் வட்டி கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணும் இல்ல, நம்ம என்ன பண்றோம்? இப்ப 3 வருஷத்துக்கு கண்டுபிடிப்போம். 3 வருஷத்துக்கு எவ்வளவு வட்டி வந்திருக்குன்னு. இது அப்படியே 3ஆல பெருப்போமா? ஓகே, 3ஆல பெருப்போம். 3ஆல பெருக்கினா என்ன கிடைக்கும்? ஓகே, 0 7 3 21. ஓகே, 2 3 6, 6 + 1 810. அப்ப 3 வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய வட்டி இவ்வளவு. அப்ப என்ன பண்றோம்? இந்த 3 வருஷத்துக்கு கிடைச்ச வட்டி இருக்குது, 3 வருஷத்துக்கு கிடைச்ச மொத்த தொகை இருக்குது. நம்மளுக்கு மொத்த தொகை இருக்குதா? என்ன கேக்குறாங்க? அசல் மற்றும் அசல் கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் மொத்த தொகை நம்மள்ட்ட இருக்குது, 3 வருஷத்துக்கு வட்டி இருந்துருச்சு. இங்க பாருங்க, அமௌண்ட்டும் கிடைச்சிருச்சு, எஸ்ஐயும் கிடைச்சிருச்சு. நமக்கு தேவை அளவு அசல் தேவை. அப்ப என்ன பண்றோம்? இந்த மொத்த தொகையில இருந்து வட்டியை கழிச்சிடறோம். மொத்த தொகை அளவு 3810. ஓகே, 3 வருஷத்துக்குரிய வட்டி எவ்வளவு? 810. ஓகேவா? இது அப்படியே கழிச்சு செஞ்சிருவோமா? 0, இதுல 0, இங்கேயும் 0, இங்க 3, 3000 கிடைச்சிருச்சு. புரிஞ்சுக்கலாம்? எப்படி அசல் கிடைச்சிச்சுன்னு புரிஞ்சா? மொத்த தொகை இவ்வளவு, 3 வருஷத்துக்குரிய வட்டி எவ்வளவு, மொத்த தொகை 7 இருந்து எஸ்ஐய கழிச்சு எழுதிட்டோம். அப்ப நம்மளுக்கு பி கிடைச்சிருச்சு. புரிஞ்சுங்களா சம்மு? ஓகே, அடுத்து என்ன கேக்குறாங்க? வட்டி வீதம் கேக்குறாங்க. இப்ப நம்ம ஈஸியா செஞ்சிடலாம்ல. SI equal to PNR by 100. ஓகேங்களா? எஸ்ஐ எவ்வளவு? 810, 810.
ஆமா, இது அசல் அளவு 3000. எத்தனை வருஷம்? 3 வருஷம். ஓகே, 6% என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ எவ்வளவு? பை பழக்கமான 100 வந்துடும். இந்த 2 0, இந்த 2 0 கேன்சல். 6 மட்டும் வச்சுக்குவோம். 6 மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் கீழே கொண்டு வந்துருவோம். 810. இந்த 30 3 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் மேல இருக்குதா? அப்ப ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது கீழே வந்துடும். 30 பை 3, 30 இன்ட்டு 3. ஓகேங்களா? அப்ப எவ்வளவு? இங்க 6%. இந்த ஒரு 0 ஒரு 0 கேன்சல். சரிங்களா? இங்க இந்த 3 3 எவ்வளவு? மொத்தமா 9ன்னு சொல்லலாமா? புரியுதுங்களா? 3 3 இன்ட்டு 3 எவ்வளவு? 9. அப்ப 9. இங்க 9 9 81. ஒவ்வொரு இந்த 3 3 ரெண்டு 9 வருமா? நான் பொதுவாக அப்படி ஒரு ஸ்டெப்பை குறைக்கிறேன் உங்களுக்கு, ஏன்னா ரொம்ப பேசிக்கா போயிட்டு இருக்கோமா, கொஞ்சம் அப்படி நம்மளும் கொஞ்சம் ஸ்பீடா வருவோம். மும்மூணா 9, அப்ப ஒவ்வொரு 9 9, இங்க 81, 9 9 81. அப்ப R equal to 9%. Okay, answer சரி. இதற்கு அப்ப அசல் எவ்வளவு? 3000. வட்டி எவ்வளவு? 9%. இப்போ நான் வந்து மூணு வருஷத்தை வச்சு நான் செஞ்சேனா, இப்ப நீங்க என்ன பண்றீங்க? 7 வருஷத்தை வச்சு செய்யுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் கண்டுபிடிச்சல, 3 வச்சு பெருக்கல, நீங்க 7 வச்சு பெருக்கி ஒரு 7 வருஷத்துக்கு ஒரு வட்டி கிடைக்கும். அந்த வட்டியை இந்த 48 90 கழிச்சிருங்க. கழிச்சுனா ஒண்ணும் இல்லை, இதே அமௌண்ட் தான் கிடைக்கும். சரிங்களா? இதே 3000 தான் கிடைக்கும். சரிங்களா? இந்த இது மட்டும் மாறும், இது இந்த 4 வருஷத்துக்குரிய வட்டி மட்டும் மாறும். அதை வச்சு நீங்க இங்க 4 வருஷம், இங்க 4 வருஷத்துக்கும் இங்க 4 வருஷத்துக்கு கிடைக்கிற வட்டியை வச்சு செஞ்சு 6, இதே 6 தான் வரும், இதே 9 தான் வரும். இருந்தாலும் சும்மா ஒரு பிராக்டிஸ்க்காண்டி நீங்க செஞ்சு பாருங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த சம்பவம். ஒரு குறிப்பிட்ட அசல் வந்து 5 வருஷத்துல 10,400 ரூபா கிடைக்குதான். ஓகேங்களா? 3 வருஷத்துல 9,440 கிடைக்குதான். சரிங்களா? அப்ப இதை வச்சு என்ன பண்ணலாம்? 2 வருஷத்துக்கு நம்ம கண்டுபிடிச்சலாமா? 5ல 3 வருஷம், 2 வருஷம். அப்ப இதுல இருந்து இதை கழிச்சோம்னா எவ்வளவு கிடைக்கும்? 960 கிடைக்கும். ஓகேங்களா? 2 வருஷத்துக்கு கிடைச்ச வட்டி 960. ஓகேங்களா? அப்ப இதை ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சலாமா? ஓகே, இதை ரெண்டால் அடிச்சு கொடுப்போம், எவ்வளவு கிடைக்கும்? ஓகே, 9ல பாதி அளவு 4, மீதி 16. ஓகே, 8. அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? ஒரு வருஷத்துக்கு 480 கிடைக்குது. அப்ப அப்புறம் 3, இதை மூணால பெருக்கணும்னா 3 வருஷத்துக்குரிய வட்டி கிடைச்சிருமா? அப்ப மூணால பெருக்குவோம். 480 இன்ட்டு 3, இந்த 0 அப்படி டேரக்டா இங்க இறக்கிடலாம். எட்டுனாங்க 8 3 24, 4 3 12, 4 3 12 பிளஸ் இங்க ஒரு 2 14. அப்ப 3 வருஷத்துக்கு கிடைச்ச வட்டி எவ்வளவு? 3 வருஷத்துக்கு கிடைச்ச மொத்த தொகை இவ்வளவு. சரிங்களா? நம்மள்ட்ட பாருங்க, மொத்த தொகை அமௌண்ட்டும் இருக்குது, 3 வருஷத்துக்கு கிடைச்ச எஸ்ஐ இதுவும் இருக்குது. அப்ப நம்மளுக்கு அசல் மட்டும் தான் தேவை. அப்ப என்ன பண்றோம்? 9,440 அப்படிங்கிற மொத்த தொகையில இருந்து, சரிங்களா, எஸ்ஐ எவ்வளவு? எஸ்ஐ 1440. இதை கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு அசல் கிடைச்சிருமா?
ஓகேவா? அசல் அளவு இதுல போச்சுன அளவு மீதி 8000. ஓகேவா? இதுதான் இதற்குரிய அசல். ஓகே, புரிஞ்சுங்களா? இப்ப இதை வச்சு நீங்க என்ன பண்றீங்க, கணக்குல அசல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்ப இதுக்கு எவ்வளவு ஆர் பர்சன்டேஜ் அதை கண்டுபிடிங்க. புரிஞ்சுங்களா? ஆர் பர்சன்டேஜ் என்ன பண்ணுவீங்க, இப்ப பி அசல் வந்து 8000 கிடைச்சிருச்சு, 3 வருஷத்துக்குரிய வட்டி இவ்வளவு, அப்ப உங்களுக்கு பி கிடைச்சிருச்சு, எவ்வளவு இது என் வருஷம் கிடைச்சிருச்சு, எஸ்ஐ கிடைச்சிருச்சு, அப்ப ஆர் மட்டும் கண்டுபிடிங்க. சரிங்களா? இது அடுத்து என்ன பண்றீங்கன்னா இந்த எவ்வளவு இந்த ஒரு வருஷத்துக்குரிய வட்டியை அஞ்சால பெருக்குங்க. அஞ்சால பெருக்கும் போது 5 வருஷத்துக்குரிய வட்டி கிடைச்சிருமா? அப்ப 5 வருஷத்துக்குரிய எஸ்ஐ உங்களுக்கு கிடைச்சிருமா? அசல் வந்து எவ்வளவு, அதே பி தான், அதே 8000 தான். ஓகேங்களா? அதே 8000 தான் 5 வருஷத்துக்குரிய வட்டி. அப்புறம் என்ன வந்து 5 அசல் கிடைச்சிருச்சு. அதை வச்சு ஆர் கண்டுபிடிங்க. ஆர் கண்டுபிடிச்சீங்கன்னா என்ன ஆர் கிடைக்குதோ அதான் இதுவும் கிடைக்கும். ஒரு பிராக்டிஸ் கண்டி செஞ்சு பாருங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த சம் போயிருமா? ஓகே, இந்த சம் பாருங்க. ஒரு தொகை தனிவட்டி மூலம் 3 ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை 815. அதான் 3 வருஷத்துல 815 ரூபாய் கிடைக்குதான், 4 வருஷத்துல 854 கிடைக்குதா. அப்ப அசல் மூலத்தொகை என்னன்னு கேக்குறாங்க. சரிங்களா? ஓகே, செஞ்சு பார்த்துருவோம். ஓகே வாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் 4 வருஷத்துக்கு எழுத்துருவோம். மேல 4 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்குதா? 854. ஓகே, 3 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்குதா? 815. ஓகே, இது ரெண்டையும் கழிச்சிருவோமா? ஓகே, இது 14ன்னு வச்சுக்குவோம். ஓகேங்களா? 14 5 வருஷம் அளவு 9, இது 4ன்னு வச்சுக்குவோம். 84ல 81 போச்சுன்னா அளவு மீதி 39. ஓகே, எவ்வளவு? ஒரு வருஷத்துக்கு 39 கிடைக்குது. அப்ப என்ன பண்றோம், 3 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்குது? ஓகே, 3 வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு 39னா அப்ப 3 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஓகேவா? 9 3 27, 9 3 27க்கு ஓகே, 3 3 9, இங்க ஒரு 2 2, அப்ப எவ்வளவு? 11, 117. 117ங்கிறது 3 வருஷத்துக்கு கிடைச்ச வட்டி. 3 வருஷத்துக்கு கிடைச்ச வட்டியா? அப்ப என்ன பண்றோம், இது 3 வருஷத்துக்கு கிடைச்ச மொத்த தொகை அமௌண்ட், இது 3 வருஷத்துக்கு கிடைச்ச வட்டி. அப்ப என்ன பண்றோம், மொத்த தொகையில இருந்து வட்டியை கிடைச்சிட்டோம்னா அசல் கிடைச்சிருமா? மொத்த தொகை அளவு 815, வட்டி அளவு 117. ஓகே, 15 15 வச்சுக்கோங்க. 15 7% அளவு 8, இங்க எவ்வளவு? 0 வந்துருமா? ஆமா, 0 வந்துரும். இங்க ஒரு 10 வச்சோம்னா அளவு 9, இங்க 7 வந்துரும். 7 வச்சா 7 1 போச்சுன்னா 6, 698. ஓகேங்களா? 698ங்கிறது அசல். அவங்க கணக்குல அசல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நீங்க எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுங்க, வட்டியை கண்டுபிடிங்க. 6% எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிங்க. ஏன்னா அசல் பி கிடைச்சாச்சு, 3 வருஷம் கிடைச்சாச்சு, 3 வருஷத்துக்குரிய அல்லது வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சாச்சு. இதை வச்சு நீங்க ஆறு கண்டுபிடிங்க ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி. ஓகே, அடுத்து செய்வோம். ஒரு தொகையானது 3 ஆண்டுகளில் 690ஆகவும் 5 ஆண்டுகளில் 750ஆகவும் அடைகிறது எனில் அந்த தொகை என்னன்னு கேட்கறாங்க. இதுலயும் வழக்கம் போல அசல் என்னதான் கேட்கறாங்க. ஓகேவா? 5 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்குதான்? 5 வருஷத்துக்கு 750. ஓகே, 3 வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்குது? 690. ஓகேவா?
இது 5 வருஷத்துக்குரிய மொத்த தொகை, 3 வருஷத்துக்குரிய மொத்த தொகை. இது வந்து கழிச்சோம்னா 2 வருஷத்துக்குரிய வட்டி என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? கழிச்சு செய்வோமா? இங்க 0, 15ல 9 பர்சன்ட் அளவு 6, இங்க 6, சாரி இங்க 6, ஆமா 6 லட்சம் 0. ஓகே, அப்ப 2 வருஷத்துக்கு 60 ரூபா கிடைச்சிருக்குது. அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? 2 வருஷத்துக்கு 60 ரூபானா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? 30. ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு 30 ரூபா வட்டி கிடைச்சிருக்குது. ஓகே, இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு வருஷத்துக்கு 30 ரூபா கிடைக்குதுன்னா அப்ப 3 வருஷத்துக்கு எவ்வளவு? 3 வருஷத்துக்கு எவ்வளவு? 3 இன்ட்டு 90, 3 30 90. அப்ப 3 வருஷத்துக்கு கிடைச்சிருக்க தனி வட்டி 90. இது 3 வருஷத்துக்கு கிடைச்ச மொத்த தொகை 690, 690. இப்ப நம்மளுக்கு மொத்த தொகை ஏ கிடைச்சிருச்சு, 3 வருஷத்துக்குரிய எஸ்ஐ 90 கிடைச்சிருச்சு. மொத்த தொகையில இருந்து எஸ்ஐ கிடைச்சோம்னா அசல் கிடைச்சிருமா? ஓகே, அவ்வளவு 600. இப்ப ஆன்சர் எவ்வளவு? 600. ஓகே, அவ்வளவுதான் சம் முடிச்சு. ஓகே, அடுத்து செய்வோமா?